வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி சமையலுக்கு நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம்னா, எலும்பு கறி, ஆட்டுக்கறி, எலும்பு கறி தான் வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி மட்டன் சுக்கா வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம் செமையாக. இப்போ கறியை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோங்க. வாங்க. ஆனால் எலும்பு கறியாக தாங்க எடுத்துருக்குறோம். எலும்பு கறி தான் சுக்காவுக்கு நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் எலும்பு கறி வாங்கியிருக்கோம். இப்போ கறியை வெட்டி எடுத்துக்கிருவோம். ஆட்டுக்கறியை இந்த பீஸில் தான் நம்மளுக்கு கடையில் வெட்டி தருவாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஆட்டுக்கறியில் வந்து இந்த சவ்வு இதுகள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவிக்கிறணும். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம் கறியை நல்லா. இந்த சவ்வையெல்லாம் அப்படியே எடுத்துடணுங்க. அங்கே கறியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மஞ்சள் பொடியை போட்டு நல்லா விரவிட்டு நல்லா அலசிடுவோம். அலசிட்டு நம்ம தாளிச்சிட்டு அப்படியே கறியை வேக விட்டுருவோம். இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா அலசிக்கிடுவோம். நல்லா அலசி எடுத்துக்கிறேனுங்க. இப்போ நம்ம மட்டன் மசாலா கறி வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன மசாலா தேவையான பொருளை எடுத்துருக்குறேன்னு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. மல்லி எடுத்துருக்குறோம், அப்புறம் வத்தல், அப்புறம் பட்டை, மிளகு, அப்புறம் பொடி சீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் கிராம்பு, ஏலக்காய். இது தாங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வரட்டி எடுத்துக்கிருவோம். சீர் தீயாக போட்டு வதக்கணும், கருவோட்டுறக்கூடாது. எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றி வதக்க வேண்டாம். அப்படியே லைட்டாகவே அப்படியே தீ வெக்கையிலேயே அப்படியே வாட்டி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ ஒரு தட்டில் அப்படியே ஆற விட்டுருவோம். பாருங்க, நல்லா வறுத்து எடுக்க நல்லா வாசமாக இருக்குது. இப்படி தான் மசாலாவை வறுத்து நம்ம அம்மியிலேயே அரைச்சி செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டு, உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது. மசாலாவை அப்படியே முணுக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு பொடியாக. இஞ்சி பூண்டையும் அப்படியே அரைச்சி எடுத்துக்கிடுவோம்.
எண்ணெய் சூடேறிட்டு பெருஞ்சீரகம், ரெண்டு வத்தல், பிரிஞ்சி இலை இதை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மட்டனுக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு அம்மியில் அரைச்சதை சேர்த்துக்கிருவோம். நல்லா தாளிப்பில் வதக்கி விட்டுருவோம். பச்சை வாடை நல்லா மாறட்டும். இப்போ தாளிப்பில் நம்ம அப்படியே மட்டன் கறி அள்ளி போட்டுருவோம். நல்லா வேக விட்டுருவோம். இப்போ நல்லா அப்படியே வேக விட்டுருவோம் மூடி. இப்போ திறப்பங்க. பாருங்க, நல்லா மட்டன் கறி நல்லா வெந்து வருது. இப்போ வந்து நம்ம மட்டன் குழம்பு மசாலா பொடி, வத்தத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ தக்காளி. இப்போ நல்லா தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வேக விட்டுருவோம்.
கொஞ்சோண்டு புதினாவை போட்டுக்கிருவோம். நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா கறி வேகணும், வேகட்டும். இதை திறந்து பாருங்க. மட்டன் சுக்கா ரெடி ஆகிருச்சு. இப்போ நம்ம அம்மியில் வறுத்து எடுத்த மசாலாவையும் சேர்த்துக்கிருவோம். அதை சேர்த்த உடனே மணத்தை பற்றியா ஒரு மணம் தான். அப்படியே மல்லித்தழையை தூவிட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே ஒரு 2-5 நிமிஷம் கிடக்கட்டுங்க. அப்படியே இறக்கிக்கிருவோம். மட்டன் சுக்கா ரெடி ஆகிருச்சு. அப்படியே இறக்கி சாப்பாட்டில் வச்சு கொடுப்போம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். அப்படியே இறக்கிக்கிருவோங்க. சுக்கா ரெடி ஆகிருச்சு. இப்போ சாதத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வைப்போம்.
பாருங்க, இன்றைக்கி ஆட்டுக்கறி சுக்கா வச்சுருக்கு. வெறும் சாதத்துக்கு இன்றைக்கி ஆட்டுக்கறி சுக்கா வச்சு சாப்பிட்றோம்.
ஆத்தாடி, ஆட்டுக்கறி சுக்கா வச்சுருக்கோம். நல்ல எலும்பை உரியிறேன்.
ஆட்டுக்கறி சுக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா காய்ச்சது. நீங்களும் இதேமாதிரி வச்சு சாப்பிடுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சோத்துக்கும் இருக்கும் சுக்கா. எங்கள் அக்கா வச்சது.
பாருங்க, சுக்கா எப்படி நல்லா கறி நல்லா பஞ்சாயிட்டு உரப்பு இதெல்லாம் நல்லா கிரேவிலாம் நல்லா மசாலா நல்லா வெந்து நல்லா சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
பாருங்க, சரியான டேஸ்ட்டு, நல்லா செம்மையாக இருக்குது. ஆட்டுக்கறி சுக்கா கிரேவிலாம் நல்லா இருக்குது. மசாலா எல்லாம் நல்லா காரமாக வேறு இருக்குது, காரம் சாரமாக. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள் வீட்டில், உங்கள் வீட்லையும்.
இதே மாதிரி நீங்களும் சந்தோஷமாக நல்லா எலும்பு கறி வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நல்லா உரப்பாக இருக்குது, காரம் சாரமாக. என்ன டேஸ்ட்டு.